தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அகிலத்திற்கோர் அழகிய முன்மாதிரி என்கிற தலையங்கத்தில் பெருமானார் அவர்கள் நமக்கு எப்படியெல்லாம் முன்மாதிரியாக இருக்கிறார்கள். லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. பெருமானாருடைய வாழ்க்கையிலே பெருமானாரிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்றுவதில் தான் இறைவனுடைய நேசத்தை நம்மால் பெற முடியும். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபிஊனி. நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பது உண்மையாக இருந்தால் நீங்கள் என்னை பின்பற்ற வேண்டும் என்று நபிகள் நாயகத்தை அல்லாஹு தஆலா சொல்ல சொல்கிறான். அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பண்பாட்டு தளத்தில் செய்த பண்பாட்டு தளத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட அழகிய மாற்றங்களை ஏற்படுத்தினார்கள், எப்படிப்பட்ட அழகிய முன்மாதிரியாக இருக்கிறார்கள். பண்பாடு என்றாலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உருவாக்கப்பட்டதுதான். இந்த பண்பாட்டை பல வகையான வார்த்தைகளில் சொல்லிவிடலாம். அது வாழ்க்கை முறை எனலாம், சகாஃபா அந்த பண்பாட்டை ஒரு கலாச்சாரம் எனலாம், பண்பாட்டை ஒரு நாகரீகம் என்று சொல்லலாம். அதாவது எப்படிப்பட்ட அழகிய பண்பாட்டை பெருமானார் நமக்கு தந்துவிட்டு போனார்கள். எந்த கட்டத்திலும் பெருமானாருடைய இந்த தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒருவர் வாக்குறுதியை நிச்சயமாக நிறைவேற்றியே ஆக வேண்டும். பத்ருடைய போர், போருக்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்களை திரட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்படி திரட்டி கொண்டிருக்கிற போது இரண்டு நபி தோழர்கள் வந்தார்கள். அல்லாஹுடைய தூதரே, அல்லாஹுடைய தூதரே, நாங்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் பயணம் செய்து வருகிற போது மக்காவின் தலைவர்களில் ஒருவர் எங்களை சந்தித்தார். எங்களிடம் ஒரு வாக்குறுதியை பெற்றுக்கொண்டார். நாங்கள் வாக்கு கொடுத்து விட்டு இங்கே வந்திருக்கிறோம். என்ன வாக்குறுதி என்றால், முஹம்மத் எங்களுக்கு எதிராக ஆட்களை திரட்டி உங்களை போர் செய்ய அழைத்தால் அப்படிப்பட்ட அந்த போரில் நீங்கள் இருவரும் பங்கு பெறக்கூடாது என்று எங்களிடம் வாக்கு பெற்றிருக்கிறார்கள். அந்த வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்ற வேண்டுமா? பத்ருடைய சுச்சுவேஷன், அதனுடைய சூழ்நிலை நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பத்ருடைய போர்க்களம் என்பது ரொம்ப ஆட்கள் பற்றாக்குறை, கிடைத்த ஆட்களை கொண்டு நாம் போதுமாக்கி கொண்டு போரை நடத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல அந்த ரெண்டு தோழர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் இறை நிராகரிப்பாளர்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறோம், அவர்களுக்கு எதிராக போர் செய்ய மாட்டோம் என்று. இந்த வாக்குறுதியை இப்படிப்பட்ட இக்கட்டான தருணத்துல நாங்கள் கட்டாயம் நிறைவேற்றி ஆக வேண்டுமா என்று கேட்டபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும், அதாவது அந்த ரெண்டு பேர் இருந்தால் உதவியாக இருக்கும், ஒத்தாசையாக இருக்கும், போருக்கு ஆட்கள் கூட இருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட நாயகம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் கொடுத்த வாக்குறுதி அது நீங்கள் யாரிடம் கொடுத்திருந்தாலும், கொடுக்கப்பட்டவர் இறை நிராகரிப்பாளராக இருந்தாலும் நிச்சயம் நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி ஆக வேண்டும். அதிலிருந்து நீங்கள் பின்வாங்க கூடாது. கட்டாயமாக நீங்கள் வாக்குறுதியை புறந்தள்ளுவதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லை என்று நாயகம் சொன்னார்கள். எப்படிப்பட்ட பண்பாட்டை உருவாக்குகிறார்கள் இன்றைக்கு! இறை நிராகரிப்பாளர், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர், அவர் அநியாயம் செய்யக்கூடியவர். அவன் அநியாயம் செய்தால் நாமும் அவனுக்கு அநியாயம் செய்ய வேண்டும். அவன் வாக்குறுதி மீறினால் நாமும் வாக்குறுதி மீற வேண்டும் என்கிற ஒரு பண்பாட்டுக்கு சொந்தக்காரர்களாக இன்றைய உலகம் மாறிக்கொண்டிருக்கிற வேளையில பெருமானார் இறை நிராகரிப்பாளர்கள்ட்ட கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றி ஆக வேண்டும் என்று சொன்னார்கள் என்கிற செய்தியை நாம் நூல் புகாரியில் பார்க்க முடிகிறது. இந்த உலகத்துல எப்படிப்பட்ட பண்பாட்டை உருவாக்கினார்கள் என்றால், சில நேரங்கள்ல தனக்கு கீழ் உள்ளவர்கள் தன்னிடம், அதாவது பழகுவதற்கு தன்னிடம் வந்து அணுகக்கூடிய முறைகள்ல அணுகுமுறை தவறு செய்து விட்டால் மிக மோசமான அணுகுமுறையை வெளிப்படுத்தக்கூடிய இன்றைய மக்களுக்கு மத்தியில், இன்றைய தலைவர்கள், இன்றைய எத்தனையோ பெரும் புள்ளிகளுக்கு மத்தியில் ரசூலுல்லாஹ் எப்படி நடந்து கொண்டார்கள்? நூல் முஸ்லிம்ல புகாரில் பதிவு செய்யப்படுகிற ஒரு செய்தி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இந்த ரெண்டு பேர் ரசூலுல்லாஹும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹும் சென்று கொண்டிருக்கிறார்கள். குன்து அம்ஷி மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வோடு நான் நடந்து போய் கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் ஃபஅத்ரகஹு அராபியுன், ரசூலுல்லாஹ் நானும் ரசூலுல்லாஹும் நடந்து போய் கொண்டிருக்கிற போது ஒரு கிராமத்துவாசி வந்தார்.
மேல ரசூலுல்லாஹ் ஒரு கெட்டியான ஓரங்களை கொண்ட ஒரு துண்டு ஒன்றை போட்டிருந்தார்கள். புர்துன் நஜ்ரானியுன், நஜ்ரான் தேசத்தினுடைய ஒரு போர்வையை மேலே போர்த்தி இருந்தார்கள். வந்த அந்த கிராமத்துவாசி பெருமானார் மேனியில் போடப்பட்டிருந்த அந்த துண்டை வெடுக்கென இழுக்கிறார். இழுத்த இழுப்புல ரசூலுல்லாஹ்வுடைய தோள்பட்டையில் அது அச்சாக விழுந்து விடுகிறது. அசரத், அது ஒரு அச்சை ஏற்படுத்தி விடுகிறது. அச்சை ஏற்படுத்தி பெருமானாருக்கு ஒரு காயத்தினுடைய தோற்றத்தை உருவாக்கி விடுகிறது. அந்த சுச்சுவேஷன்ல ரசூலுல்லாஹ் எப்படி நடந்து கொண்டார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் திரும்பி பார்த்தார்கள். அந்த கிராமத்துவாசி உரத்து முழங்கினார், முர்லி மிம்மாலில்லாஹி இந்தக, அல்லாஹ்வுடைய செல்வம் உம்மிடம் இருக்கிறது, அதை எனக்கு நீங்கள் கொடுக்க சொல்லுங்கள் என்று அதிகாரத்துறையில் கேட்கிறார். ஃபல்தஃபத இலைஹி நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவரை நோக்கி ரசூலுல்லாஹ் ஃபலஹிக சிரித்தார்கள். அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த போர் செல்வத்தை கொடுக்க சொன்னார்கள். யோசித்து பார்க்க வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு பண்பாடு. தனக்கு கீழே உள்ளவர் தன்னிடம் எப்படி அணுக வேண்டும் என்கிற அணுகுமுறையில தவறிழைக்கிறார். சில நேரங்கள்ல இன்றைக்கு இருக்கிற புதிய அரசியல் தலைவர்களை ஆற தழுவுவதற்காக வேண்டி சில ரசிகர்கள் பாய்ந்து போகிறார்கள், பவுன்சர்கள் தூக்கி வீசுகிறார்கள். அவர்களை வீசக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்படி எவனாவது ஒருவர் செல்ஃபி எடுக்கணும் அல்லது எப்படியாவது தலைவனுடைய கையை பிடிச்சணும் அப்படின்னு எவனாவது பாஞ்சு வந்தா அந்த பாய்ந்து வருபவனை பவுன்சர்கள் அடாவடித்தனமாக தூக்கி வீசுகிற காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆனால் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கிராமத்துவாசி மேலே போட்டிருந்த அந்த துண்டை வெடுக்கென இழுத்து பெருமானாருடைய தோள்பட்டையில் காயத்தை ஏற்படுத்தி விடுகிறார். அந்த சுச்சுவேஷன்ல எப்படிப்பட்ட ஒரு பண்பாடு! அவரை மன்னித்து அவரை பார்த்து சிரித்து ரசூலுல்லாஹ் அவருக்கு கொடுக்க வேண்டிய போர் செல்வத்தை கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். எப்படிப்பட்ட அழகிய பண்பாடு! நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், ஃபதஹே மக்கா, மக்காவினுடைய வெற்றி ஒரு மிகப்பெரிய வெற்றி. மொத்த சாம்ராஜ்யமும் கைகூடி விட்டது, மொத்த இஸ்லாமும் வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது. எதிரிகளை துண்டு துண்டாக வெட்டி கண்டம் போட வேண்டிய கட்டம் வந்து விட்டது என்கிற சூழ்நிலையில சில தோழர்கள், கூட இருந்த தோழர்கள் சொன்னார்கள், ஹாதா யௌமுன் மல்ஹமா, யா ரசூலல்லாஹ், இது பழி தீர்க்க வேண்டிய கட்டம் என்று சொன்னார்கள். யா ரசூலுல்லாஹ், தீர்த்து கட்ட வேண்டிய கட்டம் என்று சொன்னார்கள். பெருமானார் சொன்னார்கள், ஹாதா யௌமுன் மல்ஹமா இல்ல, இது பழி தீர்க்க வேண்டிய கட்டம் அல்ல, யௌமுன் மர்ஹமா, இது மன்னிக்க வேண்டிய கட்டம் என்றார்கள். இதுஹபு அன்தும் அன்தும் துலகா, நீங்கள் எல்லோரும் விடுதலை, நீங்கள் போகலாம், உங்கள் எல்லோரையும் நான் மன்னித்து விட்டேன் என்றார்கள். உச்சபட்சமான அதிகாரம் வழங்கப்பட்டு ஒரு உச்சபட்சமான எல்லா வகையான வாய்ப்புகளும் இருந்த பின்னும் கூட ரசூலுல்லாஹ் எப்படி நடந்து கொண்டார்கள், எப்படிப்பட்ட பண்பாட்டை வெளிப்படுத்தினார்கள். இதுஹபு அன்துமு துலகா, நீங்கள் எல்லோரும் போகலாம், நீங்கள் எல்லோரும் விடுதலை என்றார்கள். உங்கள் எல்லோருக்கும் விடுதலை என்றார். இது பழி தீர்க்கப்பட வேண்டிய அல்ல, அவர்களுக்கு நாம் யார் என்பதை புரிய வைக்க வேண்டிய தருணம் என்றார்கள். நாம் சரியாக புரிய வைக்கப்பட வேண்டும் என்றார்கள். புரிய வைத்த பெருமானார் புரிய வைத்தார்கள். என்னவானது? மன் தகல தார அபி சுஃபியான் ஃபஅமின என்றார்கள். அபூ சுஃபியான் அந்த நேரத்தில் குலை நடுங்கி போயிருக்கிறார். நமக்கு என்னவாகுமோ ஏதாகுமோ, நம்முடைய நிலைமை என்ன, எப்படிப்பட்ட பண்பாட்டை வெளிப்படுத்த பாருங்க. அபூ சுஃபியான் பயந்து போயிருக்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, இந்த நேரத்தில் யார் அபூ சுஃபியானுடைய இல்லத்தில் நுழைகிறாரோ அவருக்கு பயமில்லை என்றார்கள். அவருக்கு அச்சம் தீர்க்கப்படும் என்றார்கள். ஃபஅமின, அவருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது என்றார்கள். அபூ சுஃபியான் இஸ்லாத்தை நோக்கி வருகிறார். எந்த கட்டத்தில் எப்படியெல்லாம் பெருமானார் பண்பாட்டை வெளிப்படுத்துகிறார்கள் பாருங்கள். சுமாமா மஸ்ஜிது நபவியில தூண்ல கட்டி போடப்படுகிறார். கட்டி போடப்பட்ட சுமாமா மூன்று நாட்களாக கட்டி போடப்பட்டிருக்கிறார். வந்து பார்க்கிறார்கள் நாயகம், மாதா இந்த கையா சுமாமா, சுமாமா உன்னிடத்தில் என்னை பற்றிய என்ன சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கிறது, நீ என்ன நினைக்கிறாய், நான் என்ன செய்ய போகிறேன் என்பது உன்னுடைய கற்பனை சொல்கிறது என்று கேட்டபோது சுமாமா சொன்னார், இந்தி ஹைருன், உம்மை பற்றிய நல்ல சிந்தனை மட்டும்தான் என்னிடத்தில் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு பெருமானாரை பார்த்து அவர் சொன்ன வார்த்தை, நீங்கள் மன்னித்தால் நீங்கள் அதற்கான பகரத்தை பெற்றுக் கொள்வீர்கள், நீங்கள் எனக்கு உபகாரம் செய்தால் நான் உங்களுக்கு கைமாறு செய்வேன், நீங்கள் தண்டித்தால் அதற்கு நான் தகுதியுடையவன் என்று கூறுகிறார். ரசூலுல்லாஹ் அத்துலிகு சுமாமா, சுமாமாவை அவிழ்த்து விடுங்கள் என்றார்கள். சுமாமா இஸ்லாத்தை நோக்கி வருகிறார். அழகிய பண்பாட்டை வெளிப்படுத்தினார்கள். அந்த பண்பாட்டை உருவாக்கினார்கள். உன் கையில் அதிகாரம், பழி வாங்கக்கூடிய சூழ்நிலை, உன் கையில் எல்லாம் வந்த பின்னால் ஆடத் தொடங்கி விடாதே, அங்கே அடங்கி போ, உன்னுடைய பண்பை காட்டு, உன்னுடைய அகலாக்கை வெளிப்படுத்து என்று பெருமானார் காட்டினார்கள். அப்படிப்பட்ட அகலாக்கால் தான் இஸ்லாம் இன்றளவும் நிலைத்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. இஸ்லாம் இன்றைக்கு நம்முடைய கைகளில் தவழுகிறது என்று சொன்னால் நாயகம் தன்னுடைய பண்பாட்டால் இஸ்லாத்தை வளர்த்திருக்கிறார்கள். ரேஷியோ அடிப்படையில, விகிதாச்சாரத்துல பெருமானாருடைய காலத்துல இஸ்லாம் வேகமாக பரவிய அளவு இன்றைக்கு பரவல. காரணம் என்ன? நாம் இஸ்லாத்தை வெறுமன நம்முடைய வாய்களால் பிரச்சாரம் செய்கிறோம். நாம் இஸ்லாத்தை வெறுமன நாம் நூட்களிலே வைத்திருக்கிறோம். நம்முடைய வாழ்வியல் இஸ்லாம் இல்லை. ஆனால் பண்பாட்டு தளத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்து விளங்கினார்கள். அல்லாஹு தஆலா அவர்களை கொண்டு இந்த உலகத்தில் மிகப்பெரிய புரட்சியை உருவாக்கினான். அல்லாஹு தஆலா நமக்கும் அந்த வாய்ப்பை தருவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.